நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ரெண்டு கைக்கறவை மாடு வந்து டெஸ்ட்டில் வாங்கியிருக்கோங்க, சென்னையில் வாங்கியிருக்கோம். இந்த ரெண்டு கைக்கறவை மாடு எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் seenapuram mattusanthaiயில் தாங்க வாங்கினோம். இந்த seenapuram mattusanthaiயில் ரெண்டு கைக்கறவை மாடும் பார்த்திங்கன்னா ஒருத்தர் தான் கொண்டு வந்திருந்தார். ரெண்டு மாடும் ஒருத்தர்கிட்டே வாங்கியாச்சு. இந்த ஃபஸ்ட்டு மாடு வந்துட்டு அவிநாசிக்கு போகுதுங்க. வேணும்னு கேட்டிருந்தாங்க, அப்புறம் சந்தைக்கு வந்திருந்தாங்க. அப்புறம் அவிநாசிக்கு எடுத்தாச்சு. இந்த மாடு வந்து செனை உறுதி பண்ணிட்டார். இப்போ தான் செனை உறுதி பண்ணார். இந்த ரெண்டு மாடும் பார்த்திங்கன்னா ஒரு கறவை வந்துட்டு ஒரு நாலு நாள் கறவை எதிர்பார்க்கலாங்க, அந்த மாதிரி இருக்கும். இளஞ்சென்னையில் பார்த்திங்கன்னா நல்ல கறவை வருங்க. இது வந்து சாருக்கு தான் எடுத்திருக்கு. இளங்கறவையில் ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. நண்பர்களே, அடுத்து இந்த மாடு பார்த்திங்கன்னா முசிறிக்கு போகுதுங்க. முசிறியில் பார்த்திங்கன்னா அண்ணன் நமக்கு சொல்லி வச்சுருந்தாரு, அண்ணா நான் seenapuram வரேன், எனக்கு நல்ல மாடாக எடுத்து கொடுங்கண்ணா, கை கறவையில் டெஸ்ட்டில் வேணாலும் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்கு அதே மாதிரி நேரமாக வர சொல்லியிருந்தோம், அதுக்கு தகுந்த மாதிரி வந்திருந்தார். நல்ல மாடாகவே அமைஞ்சிக்கிச்சு. ரெண்டு மாடும் பார்த்திங்கன்னா நல்ல மாடாகவே அமைஞ்சிக்கிச்சுங்க. ஒருத்தர்கிட்டயே வாங்கியாச்சு. இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறசனையில் ஒரு அறுபது ரூபா வரைக்குமே தாராளமாக விற்குங்க. அந்த மாதிரி லட்சணத்தில் இருக்கிற மாடு தான். நீங்கள் பால் கறந்துக்கிட்டாலும் ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறக்கலாங்க. ஏன்னா ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துங்கிறப்ப பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை வரும். அண்ணனுக்கு தான் முசிறிக்கு போகுதுங்க. அண்ணன் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்ததுனால நல்ல மாடாகவே அமைஞ்சிக்கிச்சு. இது மாதிரி உங்களுக்கு கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள், கிடாரி கன்றுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. அவ்வளோதாங்க. வண்டியை பேசியாச்சு. வண்டி வந்து போக்கு வண்டி தான் அமைஞ்சிச்சு.
ஆ என்னண்ணா வச்சுக்கலாம்ண்ணா.
போக்கு வண்டிலேயே ஏற்றி அனுப்பியாச்சு. சேஃப்டியாக போய் இறக்கி விட்டு வந்துடுவாங்க. ரொம்ப நன்றிங்க.